திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார், நம்பி ஆரூரர், தம்பிரானுடைய தோழர். அவர் காஞ்சிபுரத்தில் இடது கண் பார்வையை வாங்கினாருன்னு சொன்னேன். அதுக்கு அடுத்து திருவாரூர் போய் வலது கண் பார்வையும் பெறார். அது எப்படின்னு பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. எளிமையான முறையில் இதை கொண்டுன்னு போய் அவங்களுக்கெல்லாம் சேர்க்குறேன். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களுடைய சேனலை பார்த்து அன்பும் ஆதரவும் தர்ற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கம். திருச்சிற்றம்பலம். இவர் காஞ்சிபுரத்துலேருந்து திருவாரூருக்கு போகிறாரு. போயிட்டு அங்கே போயிட்டு திருவாரூரில் போயிட்டு சிவபெருமானாண்ட பாடுறாரு.
வலது
பாடுற பாட்டில் அலறி அடிச்சுக்கின்னு கண் பார்வையை கொடுத்துட்றாரு.
ஆன்மீக
வன்மீக நாதர் அல்லியங்கோதை அம்மையை பார்த்து பாடின உடனே, இந்தப்பா உன் கண் பார்வையை நீ வச்சுக்கோ. அவருக்காக நிறைய வேலை செய்தார் சிவபெருமான். இவர் வலது கண் பார்வையை குடுன்னு கேட்ட உடனே கொடுத்துட்டார்.
நண்பனுக்காக
கொடுத்துட்ட பிறகு வலது கண் பார்வையை கொடுத்துட்டிய போருமா, என் பொண்டாட்டி கோச்சுங்கிறாளே பரவநாச்சியார், போய் சமாதானப்படுத்து அப்படின்னு சொன்ன உடனே, அவள் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறான்றது தெரிஞ்சு வீட்டுக்கு அதுவே திறக்க மாட்றா அப்படின்ன உடனே இவர் கால்நடையாகவே போவார். போய் கோயிலேருந்து கால்நடையாகவே போய் பரவைநாச்சியார் வீட்டை போய் கதவு திறக்கிற வரையும் உட்காந்து நிற்பார்.
கோயிலேருந்து ஊருக்கு போய் சென்னையில்
குருக்கள் மாதிரி போவார், அந்த கோயில் குருக்கள் மாதிரி போவார். போன உடனே அந்த அம்மா 3 மணி 4 மணி போல் எழுந்து வெளியே வருவாங்க. வாசல் தெளித்து பெருக்கிறதுக்கு வருவாங்க. தொடப்பமும் பக்கெட்டையும் தண்ணி எடுத்துக்கின்னு வருவாங்க. வந்தால் இவர் உக்காந்துங்கிறத பார்த்துட்டு, என்னப்பா யார் யா நீ நேற்றுக்கு வந்து உக்காந்துன்னுக்குற அப்படின்ன உடனே, இந்த மாதிரி சுந்தரம் வந்திருக்கிறாமா, அவனை சேர்த்துக்கம்மா அப்படின்னு சொன்னேன். ஏய்யா உனக்கு இருக்கிற வேலையை விட்டு உனக்கு எதுக்கு அந்த வேலை, போயா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா விரட்டி அடிச்சிடுவாங்க. அப்போ சுந்தரர்கிட்ட வந்து சொல்லுவார், என்னப்பா போனவன் பொண்டாட்டி மாதிரியே பண்ணிடுச்சு, நீ எப்படி போன அப்படின்னு. நான் கோயில் குருக்கள் மாதிரி போனேன். உனக்கு ஏன் அந்த வேலை, நீயா போக வேண்டியது தானே, நீ ஏன் அவர் மாதிரி போன அப்படின்ட்டு சொல்லுவார். அப்போ சிவபெருமானாவே போய், அம்மா அவன் பண்ணது தப்பு தான், வந்துட்டான், ஏற்றுக்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே அப்போ ஏற்றுக்குவாங்க அந்த அம்மா. அந்த மாதிரியெல்லாம் சிவபெருமானே சுந்தரருக்காக திருவாரூர் தெருவை வீதியில் கால் பாத அணி இல்லாமல் நடந்து நடந்து அவருடைய பாதம் தேஞ்ச தெருவு.
நடந்து திருவாரூர் நடந்து அவர் பஞ்சாயத்து பண்ணிக்கிறார்.
அங்கெல்லாம் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம் தெரு. அந்த எவ்வளோ அருமையான கோயில் எப்படி இருக்குது, அடாடாடாடாப்பா. அதை தான் சொல்கிறாங்க, என்னன்னே சொல்ல முடியல. திருவாரூர் தேரை அந்த தேவலோகத்திலேருந்தே வந்து கட்டினாங்களாம். இந்த மாதிரிலாம் நிறைய சொல்கிறாங்க. கேட்கும்போது நம்மளுக்கு புல்ல அரிக்குது. அப்படியெல்லாம் அவ்வளோ அருமையான கோயில். அப்படியே அந்த கோபுரத்தை நிமிர்ந்து பார்த்தோம்னா அப்படி இருக்குது. அந்த குளம், கமலாலய குளம் அவ்வளோ அருமையாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி தலங்கள் சுற்றுற வேலை கிடச்சிதுன்னா தள்ளிடாதீங்க, போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. ஏன்னா தலங்கள் போனோம்னா நம்மளுக்கு 9 கோள்களாலையும் ஏற்படுற எந்த கெடுதியும் நமக்கு வராது. எல்லாம் அவர் பார்த்துப்பார். வாங்க, இப்போ நம்ம வலது கண் பார்வை யாருக்கெல்லாம் தெரியலையோ இந்த பதிகங்கள்லாம் விடாது பாடுங்க. சில பேர் கண் ஆப்ரேஷன் பண்ணால் கூட கண்ணு தெரியாது, அது மாதிரியான ஒரு சிக்கல்லாம் வரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் எனக்கு கண் பார்வை தெரியாமல் போயிடுச்சு, பெற வளரவே இல்லை. எனக்கு தோள்பட்ட வலியினால் அதுக்கு பெயின் கில்லர் சாப்பிட்டு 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 நிறைய பெயின் கில்லருங்க சாப்பிட்டு அந்த பெயின் கில்லர்னால் எனக்கு கண் பார்வை மறைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் கண் ஆப்ரேஷன் பண்ணி லென்ஸ் வச்சு அதுக்கப்புறம் எங்கள் அப்பனுடைய திருவருளால் தான் நல்ல வண்ணம் எனக்கு ஆப்ரேஷன் நடந்து அவரோட இந்த பதிகமெல்லாம் படிக்கிறேன். கண்ணாடி இல்லாமல் என்னை ஒரு எழுத்து கூட பார்க்க முடியாது. நான் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் கண்ணாடி எடுத்துக்கின்னு தான் திரும்பி எங்கே போனாலும் கண்ணாடி இல்லாமல் பார்க்க முடியாது, எதுலேயுமே பார்க்க முடியாது. எதிரில் வந்து நிற்கிறவங்க மூஞ்சே தெரியாது. சுத்தமாக வலது கண்ணில் யார் வந்து இப்படி நின்னாலும் எனக்கு ஒன்றுமே தெரியாது. இது எங்கள் அப்பனுடைய திருவருள்னால எல்லாமே எனக்கு நல்லபடியாக நடந்தது. நமக்கு நோயின்னு வந்தால் மருந்து சாப்பிட்டாலாவது நோய் தீரணும். சில பேருக்கு மருந்து சாப்பிட்டா கூட நோய் தீரலைன்னா என்ன, அவ்வளோ வந்து கெட்ட கர்மாக்கள் இருக்குது. அதுதான் சிவபெருமானுடைய திருவருளை பெற்றோம்னா அந்த கர்மாக்கள்லாம் விலகி நமக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். வாங்க, இப்போ நாம் திருவாரூர் பண் செந்துருத்தி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன்.
ஏழாம் திருமுறை.
முந்தைய நாள் முதல் திருமுறையில் ஞானசம்பந்தருடைய மேகராக குறிச்சி பண்ணில் பாட்டு போட்டேன். எங்கள் செங்கல்பட்டில் மழையே கிடையாது, மழையே கிடையாது.
மழை
எங்கெல்லாமோ மழை பெய்யுது. எங்களுக்கு செங்கல்பட்டில் சுத்தமாக மழையே கிடையாது. சுற்றுப்பட்டு எல்லா இடத்துலையும் பெய்யுது, எங்களுக்கு பெய்யலை. மேகராக குறிச்சி பாடின உடனே எங்களுக்கு முந்தா நாள் அது பாட்டு வந்த உடனே நேற்று கொஞ்சம் குளிர்ந்து இன்றைக்கி நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது.
நேற்று தான்
இது என்ன சொல்கிறது, நான் பண்ணு தெரியாமல் தான் பாடினேன். அந்த பாட்டை கேட்டதுமே எங்கள் அப்பா மனம் குளிர்ந்து எங்களையும் குளிர வச்சுட்டாரு. இந்த அற்புதத்தை உங்களாண்ட பகிர்ந்துக்கிறேன், கேளுங்க. இப்போ மழையில் தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருவாரூர் தலம், பண் செந்துருத்தி. இது வலது கண் பார்வையை சுந்தரமூர்த்தி நாயனார் பெற்ற பதிகம்.
ஏழாம் திருமுறை
இந்த பாடலெல்லாம் பாடுங்க, நம்மளுக்கு கண் பார்வை அருமையாக கிடைக்கும், குறை இருந்தாலும் தீரும்.
ஏழாம்
7ஆம் திருமுறை.
திருச்சிற்றம்பலம்.
மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே, மூளாத்தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாளாங்கு இருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதிரே. விற்று கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன், குற்றம் ஒன்றும் செய்தது இல்லை கொத்தையாக்கினீர். எற்றுக்கு அடிகேள் என் கண் கொண்டீர் நீரே பழிபட்டீர், மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே. அன்றில் முட்டாது அடையும் சோலை ஆரூரகத்தீரே, கன்று முட்டி உண்ண சுரந்த காளியவை போல என்றும் முட்டா பாடுமடியார் தம் கண் காணாது குன்றின் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே. துருத்தி உறைவீர் பழனம்பதியா சோற்று துறையாழ்வீர், இருக்கை திரு ஆரூரே உடையீர் மனமே என வேண்டா.
அருத்தி உடையா அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதீரே. செந்தன் பவளம் திகழும் சோலை இதுவோ திருவாரூர். எந்தம் அடிகேல் இதுவே ஆமாறு உமக்காட்பட்டோர்க்கு. சந்தம் பலவும் பாடும் அடியார் தங்கண் காணாது வந்து எம்பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து போதீரே. தினைத்தாள் அன்ன செங்கால் நாரை சேரும் திருவாரூர். புனைத்தார் கொன்றை பொன்போல் மாலை புரிபுன் சடையீரே. தனத்தால் இன்றி தாம் தாம் மெலிந்து தங்கண் காணாது மனத்தால் வாடி அடியார் இருந்தால் வாழ்ந்து போதீரே. ஆயம்பேடை அடையும் சோலை ஆரூரகத்தீரே. ஏயம்பெருமான் ஏயம்பெருமான் இதுவே ஆமாறு உமக்காட்பட்டோர்க்கு.
பட்டோர்க்கு மாயம்
மாயங்காட்டி பிறவி காட்டி மறவா மனங்காட்டி காயங்காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. கழியா கடலாய் கலனாய் நிலனாய் கலந்த சொல்லாகி இழியா குலத்தில் பிறந்தோம் உம்மை இகழாதேத்துவோம். பழிதானாவது அரியீரடிகேள் பாடும் பத்தரோம். வழிதான் காணாது அலமந்திருந்தால் வாழ்ந்து போதீரே. பேயோடேனும் பிரிவொன்றின்னாது எம்பர் பிறரெல்லாம் காய்தான் வேண்டி கனிதான் அன்றோ கருதி கொண்ட கால். நாய்தான் போல நடுவே திரிந்தும் உமக்காட்பட்டோர்க்கு வாய்தான் திரவீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. செருந்தி செம்பொன் மலரும் சோலை இதுவோ திருவாரூர். பொருந்தி திருமூலட்டானமே இடமா கொண்டீரே. இருந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாதேத்துவோம். வருந்தி வந்தும் உமக்கொன்றுரைத்தால் வாழ்ந்து போதிரே.
காரூர் கண்டத்து என் தோள் முக்கண் கலைகள் பலவாகி ஆரூர் திரு மூலட்டானத்தே அடிபேராரூரன் பாரூர் அரிய என் கண் கொண்டீர் நீரே பழிபட்டீர் வாரூர் முளையால் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. பாரூர் அரிய என் கண் கொண்டீர் நீரே பழிபட்டீர் வாரூர் முளையால் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி வன்மீகநாதர், அம்பாள் அல்லியம் பூங்கோதை, அல்லியங்கோதை அம்மை.
சுவாமி வன்மீகநாதர் அல்லியம் பூங்கோதை
அருமையான பாடலை பாடுங்க.
அல்லியம் கோதை.
அம்பாள் அங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருப்பாங்க. கால் மேலே கால் போட்டுன்னு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அருமையாக உட்காந்துருப்பாங்க. போய் பாருங்கள். இதெல்லாம் பார்க்க கோடி கண்ணு ஓணும். நமக்கு இருக்கிறது ஊன கண் ரெண்டே ரெண்டு. இப்போ அவர் திட்டுறாரு பாருங்க, உனக்கு ஏற்கனவே 3 கண்ணுக்குது, அது போதாதுன்னு என் கண்ணையும் பிடிங்கினியே, நீயே வச்சுக்கின்னு வாழ்டா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறார்.
வாழ்ந்த ஒரு பாட்டு
பேயோடேனும் பிரிவொன்றின்னாது என்பர் பிறரெல்லாம் காய்தான் வேண்டி கனிதான் அன்றோ கருதி கொண்ட கால் நாய்தான் போலவே நடுவே திரிந்தும் உமக்கு ஆட்பட்டோர்க்கு வாய்தான் திரவீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீர். வாயை திறக்க மாட்டியப்பா, என்னான்னு சொல்ல மாட்டியப்பா, என் கண்ணை பிடுங்கி வச்சுக்கினியப்பா, நான் எவ்வளோ உனக்கு உன்னையே நினச்சிருந்தேனே, இது போல் என்னை பண்ணிட்டியே, அவ்வளோ அவ்வளோ புலம்பி அப்படி திட்டுறார். அப்புறம் எல்லாம் பண்ணி பேசின உடனே பாடின உடனே, பா நீ பாடினது போகிறேன்டா எப்பா, இந்த கண்ணை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கண் பார்வையை கொடுத்துருவார். வலது கண் பார்வையை பெற்ற பதிகம் இது. இதையெல்லாம் பாடினீங்கன்னா சிவபெருமானுடைய திருவருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த முந்தைய நாள் நிகழ்ச்சி நடந்தது. புதன்கிழமை அன்னைக்கு போனது.
நேற்று நைட்டுக்கு
புதன்கிழமை அன்னைக்கு ஒளிபரப்பானது என்னோடய பாட்டு மேகராக குறிஞ்சியில் முதலாம் திருமுறையில் ஞானசம்பந்தர் பாடின பாடலை பாடினேன்.
திருமுறையில் சம்பந்தர்
எனக்கு பண்ணு தெரியாதுன்னு சொல்லி தான் பாடினேன்.
திருப்பாலை
சிவபெருமானுடைய திருவருளை பாருங்கள். இதையும் கேட்டு பொன்மாரி பொழியிறாரு. காத்தில்லை இதுவில்லை, அருமையாக காலையிலேருந்து துவானம் இது துவானம் இது துவானம் அப்படி மழை சொட்டு சொட்டா பொழியுது. அருமையாக எங்களுக்கு பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ராத்திரிலேருந்தே அப்படியே தூறிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா? நமக்கு ராகம் தாளம் தெரியலன்னெலாம் அவன் இது இல்லை.
இது இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், மழை இல்லையே, வெக்கையாக இருக்குதே. எங்கள் வீட்டுக்காரர் தொல்லை பண்ணிக்கினே இருந்தார், நீ மழை பாட்டு பாடுமா, மழை பாட்டு பாடுமா அப்படின்னு சொல்லிக்கினே இருந்தார். நானும் சரி வேறு வேறு போட்டுக்கினே இருந்தேன். சரி இவர் சொல்லி இருக்காரே, இன்றைக்கி மழை பாட்டு போடலாம் அப்படின்ட்டு ஞான சம்பந்தருடைய மேகராக குறிச்சியில் இருக்கிற பண்ண பாடின அருமையான எங்கள் செங்கல்பட்டு பூமி குளிர்ந்து எங்களுக்கும் அப்படியா கொஞ்சம் எரிச்சல்.
மேகராக பண்ண காசு இல்லாதபடி
இப்போ நான் மழையில் தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பனுக்கு, சிவபெருமானுக்கு, அந்த ஆரூரானுக்கு, அல்லியம் பூங்கோதைக்கு சொல்கிறார் பாருங்க. காரூர் கண்டத்து என் தோள் முக்கன் கலைமகள் பலவாகி ஆரூர் திரு மூலட்டானத்தே அடிபேர் ஆரூரன் பாரூர் அரிய ஊரே தெரிஞ்சுக்கிற மாதிரி என் கண்ணை பிடிங்கிறேன் நீரே பழிபட்டி வாரூர் முளையால் பாகம் கொண்டீர். அம்பால ஒரு பக்கமாக வச்சுருக்கிறீங்க, நீங்கள் என் கண்ணையும் பிடிங்கிறீங்க, வாழ்ந்து போங்க அப்படின்றார். அந்த மாதிரி இறைவன் நாம் பாடுறதும் படிக்கிறதையும் கேட்குறார் அப்படின்றத இதில் தெரிஞ்சுக்குங்க. கேட்டு இன்னைக்கு எங்களுக்கு எப்படி மனம் குளிர்ந்ததோ அது மாதிரி உங்களுக்கு தேவையெல்லாம் கிடைக்கணும்னு வேண்டிக்கணும். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.